நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று. இந்த காற்றிலே அடுத்து வந்து காதிலே ஒலிக்க இருப்பது கவிதை, சுதந்திர தினத்தை பற்றிய கவிதை ஒன்று.
அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நாடே மூச்சு, வணிகர் போல் வந்த பரங்கியர் நடிப்பு, அடிமை செய்ய அந்நியர் முனைப்பு, ஆங்கிலேயர்க்கு நாடெங்கும் எதிர்ப்பு, துடிப்புடன் எழுந்தது இளைஞர் அமைப்பு, வீடு மறந்து நாடே நினைந்து தன்னலம் துறப்பு, விடுதலை போராய் போராட்டம் வெடிப்பு, ஒத்த உணர்வால் நாடே இணைப்பு, காந்தி நேதாஜிக்கு தலைவர் பொறுப்பு, அவரவர் தம் வழியில் தொண்டர் அணிவகுப்பு, அறவழி போராட்டத்தில் அகிம்சை சிறப்பு, தடியடிப்பட்டும் வீரர் தம் கொள்கை பிடிப்பு, நாட்டுக்குழைத்த நல்லோர் பலர் வாழ்வு முடிப்பு, அகிம்சை வழியே சுதந்திரம் அடைந்தோம் வியப்பு, தியாகிகள் தந்த சுதந்திரம் காப்பது நம் பொறுப்பு, தியாகிகள் தந்த சுதந்திரம் காப்பது நம் பொறுப்பு. அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.